எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் dmk ரெண்டு தான் அன்னைக்கு பஸ் ப்ளே பண்ண போகிறோம். இதில் யார் திறமையாக ஓட்டுறாங்கன்னு நம்ம இன்னைக்கு பார்த்துடலாம். ரெண்டு டிரைவர்ஸ் வந்துட்டாங்க. வணக்கண்டா மாப்பிள்ள, தேனியிலேருந்து சொல்லிட்டு பஸ்ஸு எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம டிரைவருக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிடுவோம். நான் ஒரு இடத்துல இல்லை, என்ன நான் பண்ணுறேனோ? வணக்கண்ணா, எப்படிண்ணா இருக்கா? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா?
தம்பி சாப்பிட்டா தம்பி.
சரிண்ணா சரிண்ணா. சரி, இன்னைக்கு என்ன ப்ளே பண்ணோமா என்ன?
ஆ, பண்ணிடலாம் தம்பி.
சரிண்ணா. சரி, பஸ் எடுக்கலாமா? போகலாமா?
சேரா சேரா, பார்த்துக்கலாம். மீன் பிடிக்கிறதுல யூஸ்ஃபுல்லாக.
சரி, ஓகே, பஸ் எடுங்க, பேசிக்கலாம்.
டேய் தம்பி, பஸ் ஸ்டார்ட் ஆகலடா, வந்து தள்ளி விடுறவனா. டேய் வாடா, என்னடா பண்ற?
இல்லை, வர வர இரு. இதே உனக்கு வேலையா இருக்கு. பஸ்ஸு தள்ளுறதுக்கெல்லாம் ஒரு ஆளாச்சிடா. நான் எங்கே போகிறது? நான் பஸ் விட்டேனாலும் உன் பஸ் வந்து தள்ளிட்டா. எடு வரேன், வந்து தள்ளி விட்றா. தள்ள தள்ள, கிளச்ச மிதி மெச்சி சாண்டிக்கிற போட.
தள்ளு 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 தள்ளு.
தள்ளு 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 தள்ளு. அப்பா தள்ளியாச்சு. எப்படி எடுத்துட்டு ஓடுறோம் அப்பா சாமி. இல்லை, எங்க போய் முட்டிக்கிட்டா? ஏன்டா இப்படி பண்ற? இல்லை இப்படிலாம் பண்ணா நான் என்னடா பண்றது தம்பி? பார்த்து போடா. இல்லை பெரிய நம்ம பஸ்ஸு போய் எடுப்போம். எடுத்துட்டு நம்ம கிளம்புவோம். ஷார்ட்டு என்ன வண்டி போக மாட்டேங்குது? ஐயோ, அழுத்த அழுத்து. ஓ, அன்பிரேக் எடுத்துட்டு போனோம். இல்லை பஸ்ஸரா ஆத்தா சாமியோ, பஸ்ஸிடியோ, என்னையா பண்ற? யோ, என்னையா பண்ற? சின்ராஸ் போலாம், போ போ. அவனை முந்து பேசிட்டு
யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
இடியோ ப்ரோ, வெரி ராங் ப்ரோ.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எங்க பஸ் ஸ்டாண்டு தாண்டி வந்துட்டாங்க, என்னன்னு பார்த்துருவாங்க. அவனா நம்பலான்னு. எங்க வராங்க, பின்னாடியே வராங்க.
சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், நம்மளா இன்னைக்கு அவனான்னு நீங்க பார்த்துருவோம்.
இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
எங்க இடிக்காம போனா சரிதான். ஏன்னா பக்கத்துக்கு வந்துட்டாங்க. இல்லை ஆத்தா சாமியோ, என்னையே அது? எங்க ராங் ரூட்ல போயிட்டு இருக்காங்க. அடுத்து எப்படிக்கும் லேட்டாகும். நிப்பாட்டு பார்ப்போம் வரானா இல்லையா. வந்து ஏன்னா முந்திட்டாங்க. இது நான் அந்த பஸ் அவ்வளோ வேகத்துல போகுது.
கொஞ்சம் வேகமா தான் போயேன்.
அந்த பஸ் புது பஸ், அதனால பறக்கும்.
வண்டி பிக்கப் சரியில்லைன்னு போன வாரம் தானே 8000 ரூபாய் வாங்கி சர்வீஸ் பண்ணீங்க.
நம்மளது பழசு தானே, அப்படின்னு அப்படிதான் போவோம். முந்திலாம் முந்திலாம், கவலைப்படாத. அச்சோட சாமியா ஐனி ராங் ரூட்லேயே போயிட்டு இருக்கான். கரெக்டான ரூட்டுக்கு வர மாட்டான் நாட்டுக்கு, ராங்லேயே தான் போவான் நாட்டுக்கு. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
TVK பிடிச்சிருந்தா ரெட் கலர் ஹார்ட் கமெண்ட்ல கொடுங்க. dmk பிடிச்சிருந்தா ப்ளூ கலர் ஹார்ட் கமெண்ட்ல கொடுங்க. ரெண்டு பேரும் பிடிச்சிருந்தா ரெண்டு ஹார்ட்டுமே கமெண்ட்ல கொடுங்க. ஐயோ பஸ் எடுத்து சமயம் போலாம் போலாம். Bro very wrong bro, what bro bro.
Very wrong bro.
ஐயோ என்ன பஸ்ஸே போக மாட்டேங்குது. ஐயோ என்னாச்சுன்னு தெரியலையே. அழுத்துற ஆச்சல் போட்டு அழுத்துறாங்க, போகவே மாட்டேங்குது பஸ்ஸு. நம்ம ஓவர்டேக் பண்றது கஷ்டம் மாட்டேங்குதுங்க. இருக்கிறது 80% தப்பா தான் இருக்கும் நம்ம ரூட். ஐயோ அடுத்து பண்ணாலே தலைவருக்கு ஆவாதாட்டுக்கு. அதோ வரான் ஜித்தா ஜித்தா, இதோ வரான் ஜித்தா ஜித்தா, பின்னாடியே தான் வரான். பாட்டு பாரு என்ன பாட்டு போட்டாராங்க.
ஏன் வெறித்தனம் ஜெயிக்கணுங்கிற வெறித்தனம்.
ஐயோ பார்த்து பார்த்து மர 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 மரம். ஐயா எப்படி செம்மையா எடுத்துட்டு. ஏன்னா அதை நானே பார்க்கல, நடந்துட்டாங்க அப்படியே அந்த கட்டிலம் பார்த்தா சாக்கிட்டாங்க. இங்க பாருங்க என்ன இருந்ததுன்னே தெரியல. இல்லை ஐயோ ஏன்னா தளபதி பஸ் ஓட்டினாலும் எல்லாத்துக்கும் இப்படி ஆக மாட்டேங்க. பாருங்க என்ன நான் ஓட்டுறாங்க. ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்கன்னு சொன்ன மாதிரி எங்கேயோ போயிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க இடிச்சுக்கிட்டான். dmk இருந்ததுங்க. ஐயோ ரெண்டு பஸ் வந்துட்டாங்க. யார் முன்னாடி போறாங்கன்னு தெரியலையே. போலாம் போலாம். ஐயோ யோ யோ பஸ் அடிக்காதியா, ஓனர் திட்டுவாங்க. ஐயோ என்னையா பண்றீங்க? அடுத்த நாள் இந்த முந்தியாச்சுங்க, அவனை எப்பயும் முந்தியாச்சுங்க. பத்தி மட்டும்தான் யோசிக்கிறேன். பின்னாடி வராங்க.
1 hour later.
தம்பி பாப்பா தம்பி வேகமா வாப்பா. நம்ம பஸ்ல பத்தியா புயல் வாரத்துல போகுது. வட போச்சு. ஐயோ ரொம்பவே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது. பின்னாடி தானே வந்துட்டு இருக்காங்க, கிராஸ் பண்ண முடியல நினைக்கிறேன். ஏன் என்னதான் இருந்தாலும் இந்த பஸ் அடிச்ச முடியாது. அந்த பஸ் எல்லாத்துல போகுது. அப்புறம் ராங் ரூட்லேயே தான் போறாரு நம்ம தலைவர். ஜித்தா ஜித்தா அந்த வரான் ஜித்தா ஜித்தா. ஏன் டீசல் ஏட்டுங்க வந்து நின்றுச்சுங்க.
என்ன குவாரிக்குள்ள போச்சுங்க dmk வண்டி. தலைவர் பஸ் போயிட்டு சாமாத்துக்கு நம்ம ஒரு விஷயத்தை பத்தி பேசியாகணும்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான்
எலின்
இல்லை நாசமா போனவனை பஸ் அந்த கஃப்டுட்ட இதோ டான்ஸ் ஒரு அரியாரா இல்லை ஹிட் நான் யாருன்னு உனக்கு காட்டுறா.
என்னடா பண்றது?
இது வரைக்கும் அனுப்புனேன். ஐயோ என்னென்ன பஸ் இப்படி கம்பி நான் வேற போட்டோ அனுப்பிறான் ஒரு கொண்டு போதுனா
கொஞ்ச நஞ்ச பேச்சாடா பேசுனா மன்னார் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு எல்லாம் பஸ்ஸை நிறுத்தி விடுறா. என்ன பஸ் பின்னாடி வர மாட்டேங்குது? வந்துச்சுங்க. அட்ரா தம்பி கைப்புள்ள போடுறா தம்பி பிரேக்கா. ஒரேடியா தலைவர் எங்கெங்கே அடிக்கிறாருங்க. என்ன பஸ் எடுத்துட்டாங்க? என்னங்க வீழ்வாத்துல எங்க கம்பத்துல தானே இடிக்கிறாங்க. அவனை விடாதே, அவனை முன்புங்கள். டாய் ஓட்டுறா ஓட்டுறா தம்பியே ஓட்டுறா. கைப்புள்ள கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் இந்த வண்டியிலே தாங்க. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு பேசிட்டு எம்மா வேத்துல போறாங்க.
பார், உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க.
பஸ் கவுந்துருச்சு.
ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
நம்ம பஸ் திறமையா இதான் நம்ம பஸ் நான் பேச்சு பேசுறேன் நீ கொண்டு நெஞ்சா பேச்சா பேசுறாங்க. ஒரு பஸ் பவுன் to ra is போ போ what நினைக்கிறீங்க?
இந்த மாதிரி வீடியோ அண்ணா நிறைய பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you friends.